அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. 1 kilo அரிசியில் 1/4 கிலோ பொடிக்கற்கள் கலந்திருக்கின்றன. இதை எப்படி சொல்லலாம்? அரிசியில் கல் கலந்திருக்கின்றன என்று சொல்லலாமா, அல்லது கல்லில் அரிசி கலந்திருக்கின்றன என்று சொல்லலாமா? இன்னொரு பக்கம் திரும்பி பார்ப்போம். 1 கிலோ பொடிக்கற்கள், அதில் 1/4 கிலோ அரிசி கலந்திருக்கின்றன. இதில் எப்படி சொல்லலாம்? அரிசியில் கல் கலந்திருக்கின்றன என்று சொல்லலாமா, அல்லது கல்லில் அரிசி கலந்திருக்கின்றன என்று சொல்லலாமா? இன்னொரு பக்கம் திரும்பி பார்ப்போம். 1 கிலோ அரிசி, 1 கிலோ பொடிக்கற்கள், இது ரெண்டும் ஒன்றாக கலந்திருக்கிறது. இது எப்படி சொல்லலாம்? அரிசியில் கல் கலந்திருக்கிறது என்று சொல்லலாமா, கல்லில் அரிசி கலந்திருக்கின்றன என்று சொல்லலாமா? இது குழப்பம்தானே. எனவே எந்த ஒரு காரியத்திலும் குறையும் இருக்கிறது, நிறையும் இருக்கிறது. உதாரணமாக தினந்தோறும் தொலைக்காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நாட்டு நடப்பு செய்திகள் அதில் வந்த வண்ணம் இருக்கிறது. அதில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. அவற்றில் நாம் நல்லதையும் அறிந்து கொள்கிறோம், கெட்டதையும் அறிந்து கொள்கிறோம். நல்லதை எடுத்துக்கொண்டு நாம் நல்வாழ்வு வாழ்வதே சிறந்தது. இப்படி தான் ஒருத்தன் சொன்னான், 3000 பேருக்கு கண்ணொளி கிடைச்சதாக நான் வாட்ஸ்அப்பை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான்னா. பக்கத்தில் உள்ளவன் சொன்னான், செல்ஃபோனை பார்த்து பார்த்தே 10,000 பேருக்கு கண்ணொளி போயிட்டதாக நான் வாட்ஸ்அப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா. இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.